ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நாம பொன்னி சீரியலோட அடுத்த வாரத்துக்கான எபிசோட் தான் காய்ஸ் பார்க்க போகிறோம். இந்த பக்கம் பொன்னிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சக்தியுமே ஒரு பிளான் பண்ணி பக்காவாக ஒரு விஷயத்தை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அந்த விஷயத்தை பார்க்கறதுக்காக பொன்னியுமே வந்து ஊர் கிளம்புறதுக்குள்ள கூட்டிட்டு போகணுங்கிறதுக்காக பொட்டிக்கில் இருக்க துணி எல்லாத்தையுமே இங்கே பிரீத்தி, கார்த்தி, சண்முகத்தை பேக் பண்ண சொல்லிட்டு அவங்களுமே பொன்னியை கூப்பிட்டுட்டு அங்கிருந்து ரொம்ப வேகமாக வெளியில போயிட்டு இருக்காங்க. அங்கே போகிற வழியில பொன்னியுமே துருவி துருவி எத்தனை கேள்வி கேட்டாலும் நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் என்கிட்ட பதில் கிடையாது, கண்டிப்பாக நீ அங்கே வந்து நேரில் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த அவங்க கிட்ட சொல்லாமலே கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னியுமே ஒரு கட்டத்துல என்னதான் சொல்லுங்க சக்தி, எதுக்காக இவ்வளவு தூரம் நம்ம போயிட்டு இருக்கோம், சொல்லப்போனா நம்ம இப்ப ரெடி ஆகணும், நம்ம ஊருக்கு போகணும்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் இந்த மாதிரி வந்து இங்க கொடைக்கானல்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு தான் உன்னை கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கரெக்டா பொண்ணியுமே அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வராங்க. வந்தது மட்டும் இல்லாம அவங்களோட கண்ணையுமே கட்டி டைரக்டா அந்த ஹாலுக்குள்ளேயுமே கூட்டிட்டு வராங்க. இந்த பக்கம் பொண்ணுமே என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியாம ரொம்ப சர்ப்ரைசிங்கோட என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வராங்க. அப்ப கரெக்டா அங்க உள்ள வந்த உடனே இங்க சக்தியுமே அவங்களோட கண் கட்ட அவுத்து விட்டுறாங்க. இதை பார்த்த உடனே இந்த பக்கம் வந்து பொண்ணுமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இந்த அளவுக்கு அழகா ரெடி பண்ணி வச்சிருக்காங்களே, இதெல்லாம் யார் ரெடி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாராட்டிட்டு அந்த இடத்த சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப சக்தியுமே இருந்துட்டு இந்த விஷயத்த ரெடி பண்ண ஆள் இங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பொண்ணியுமே சக்தி தான் ரெடி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரியாம சுத்தி சுத்தி பாக்குறாங்க, யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தி கிட்டேயுமே யாரும் இல்லை சக்தி, நம்ம மட்டும் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க சக்தி இருந்துகிட்டு அதை ரெடி பண்ணதே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாயால சொல்ல முடியாம சொல்லிடுறாரு. இது கேட்டோன்னே பொண்ணியுமே வந்து சூப்பரா இருக்கு, இந்த மாதிரி நீங்க ரெடி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் ஃபேமிலியோட எல்லாரையுமே கூட்டு வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே சக்தி இருந்துகிட்டு இந்த மாதிரி விஷயத்த உங்ககிட்ட முன்னாடியே சொன்னா நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் அந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லாம இது நம்ம ரெண்டு பேரும் வரணுங்கிறதுக்காக இந்த விஷயத்த நம்ம பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் பொண்ணிக்குமே பயங்கரமா அற்புதமா இருக்கு, பரவாயில்ல சக்தி எனக்காக இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அதை நம்ப முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சக்தியுமே வந்து இந்த பக்கம் பொண்ணு கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா ப்ரப்போஸ் பண்ண ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்ப பொண்ணுமே இருந்துகிட்டு என்னாச்சு சக்தி, எதுக்காக இந்த மாதிரி நீங்க கூட்டு வந்தீங்க, ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு தோணுதா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் சக்தியுமே இருந்துகிட்டு நீ என்ன விட ரொம்ப பிரில்லியன்ட் பொன்னி, எப்பவுமே வந்து சின்ன வயசுல நடந்த விஷயத்த கூட நீ ஞாபகம் வச்சு கரெக்டா இந்த டைம் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்ப. ஆனா உண்மையிலுமே உன்னை கல்யாணம் பண்ணும்போது நான் ஏதோ ஒரு எண்ணத்துல தான் பண்ணிக்கிட்டேன், அப்பா சொல்லி தாலி கட்டு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எதை பத்தியுமே யோசிக்காம நான் தாலி கட்டிட்டேன், ஆனா அப்பா நான் உன்னை பத்தி யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் பொண்ணையுமே இருந்துட்டு அந்த கல்யாணம் ஆன டேட் வரைக்கும் பக்காவா டைம் இருந்து எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இது கேட்டோன்னா பரவாயில்ல பொன்னி, உண்மையிலுமே நீ எந்த அளவுக்கு என்னை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்னு எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக்குமே வந்து அவங்க கிட்ட ப்ரொபோஸ் பண்ண ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதே நேரம் பொன்னியுமே தான் மனசுல இருக்கிற ஒரு விஷயத்த இந்த பக்கம் சக்தி கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயத்த சொல்றதுக்காக ட்ரை பண்ண வராங்க. சொல்லப்போனா அப்ப சக்தியுமே இருந்துகிட்டு இல்ல பொன்னி, இந்த விஷயத்த நான் கேட்க விரும்பல, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ப்ரொபோஸ் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ பொன்னியுமே இருந்துகிட்டு நான் ஒரே ஒரு டைம் இந்த விஷயத்த சொல்லிடுறேன், இதை மட்டும் நீங்க கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தி கிட்ட அந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா ஏற்கனவே இங்க பிரீத்தியும் சக்தியும் லவ் பண்ணது பிடிக்காம இந்த மாதிரி தான் சந்திரசேகர் இங்க பொன்னியை கல்யாணம் பண்றதுக்காக கரெக்டா சொல்லியிருப்பாரு. இன்னொரு பக்கம் சக்தியோட மனசுல இந்த மாதிரி பிரீத்தி தான் தன்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கெல்லாம் காரணம் சந்திரசேகர் தான். அவர் தான் இந்த மாதிரி வந்து பொன்னியை கல்யாணம் பண்ணி வைக்கணும் எப்படியாவது நம்ம பையனுக்கு, அது மட்டும் இல்லாம இந்த பிரீத்தி நம்ம குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பொய்யை சொல்லி இந்த பக்கம் வந்து பொன்னியை கல்யாணம் பண்ண வச்சிருப்பாங்க.
அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே இந்த பக்கம் சக்தி கிட்ட அங்க பொன்னியுமே சொல்லி முடிக்கிறாங்க. இதை கேட்ட சக்தியுமே ஒரு நிமிஷம் பழைய விஷயங்கள்லாம் ஞாபகப்படுத்தி பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம பிரீத்தியுமே நினைச்சு பாக்குறாங்க. ஆனா பார்த்ததுக்கு அப்புறம் உண்மையிலுமே வந்து நான் பிரீத்தியை லவ் பண்ணது தப்பு அப்படிங்கறத அப்பா எனக்கு அப்பவே ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. எனக்கு உண்மையிலுமே அவங்க கிட்ட எந்த விதமான உண்மையான லவ் நான் வந்து எப்பவுமே ஃபீல் பண்ணது கிடையாது. உங்க கூட இருக்கும்போது மட்டும்தான் இந்த லவ் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணுகிட்ட அவங்க சொன்ன எல்லா விஷயத்தையுமே மறந்துட்டு பொண்ணுகிட்டையுமே ப்ரப்போஸ் பண்ணி முடிக்கிறாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் பொண்ணுக்கு பயங்கரமான ஷாக்கு. சக்தி எனக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, சொல்லப்போனா என்ன ஒரு மனைவியை ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப ஹாப்பியோட இந்த பக்கம் வந்து சக்தி ஹக் பண்ணிடுறாங்க. அப்ப சக்தியுமே ஹக் பண்ணிட்டு கண்டிப்பா நான் இனிமேல் உன்னோட வாழ்க்கையில கடைசி வரைக்கும் கூட இருப்பேன் பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையுமே இந்த பக்கம் சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இந்த பக்கம் அந்த கப்பல் டின்னரை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பொண்ணுக்குமே பயங்கரமான சந்தோஷம். என் வாழ்நாள் பலன் இப்ப கிட்டத்தட்ட தீந்துருச்சு, சொல்லப்போனா நான் எதுக்காக ஆசைப்பட்டனோ அந்த விஷயம் எனக்காக கிடைச்சிருச்சு, என் சக்தி எப்பவுமே என் கூட இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப சந்தோஷமா இந்த பக்கம் சக்தி கூட என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த பொட்டிக்கெல்லாம் பேக் பண்ணி முடிச்சுட்டு இங்க கார்த்திக்கும் சண்முகம் என்ன பண்றதுன்னு தெரியலையே, சக்தி எங்க போனான்னு தெரியல யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் ஒரு விஷயம் கார்த்தியோட மைண்டுக்கு அடிக்குது. சொல்லப்போனா ஏற்கனவே இந்த இடத்த விட்டு கிளம்புறதுக்குள்ள பொண்ணுகிட்ட இந்த உண்மையை நான் சொல்லிடுவேன்னு சொன்னானே, ஒருவேளை அதுக்காக தான் பொண்ணியை தனியா கூட்டிட்டு போயிட்டு பேச போயிருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம சண்முகம் இன்னைக்கு நம்ம நினைச்சது எல்லாமே நடந்துடும், சொல்லப்போனா சக்தி பொண்ணியை கூட்டிட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுக்குள்ள பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கிற விஷயத்த எப்பவும் போல பிரீத்தியுமே ஒட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன விஷயம்டா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, உனக்கு தெரியாது, இப்ப கிட்டத்தட்ட நேத்து ஒரு விஷயம் நடந்துச்சு, அந்த விஷயத்தினால பொன்னி மேல இருக்கிற அன்பை சக்தி முழுசா வெளிப்படுத்திட்டான். அது மட்டும் இல்லாம அவங்க பொண்ணுக்கிட்டே டைரக்டா நான் லவ் பண்ண போறேங்கிற விஷயத்த சொல்ல போறேன்னு என்று சொல்லியிருந்தான், அதுவும் இந்த கொடைக்கானலை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி. அதனாலதான் பொண்ணியை கூட்டிட்டு அவன் தனியா போய் அந்த விஷயத்த அவங்க கிட்ட ப்ரொபோஸ் பண்ண போயிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் சண்முகத்துக்கும் என்னடா சொல்ற, இவ்வளவு பெரிய விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு, நானும் ஒரு பெரிய மனுஷன் தான்டா, என்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாம இருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ரொம்ப ஆச்சரியமா கேட்டுட்டு இருக்காரு. கவலைப்படாத, நம்ம ஊருக்கு போனோம்னு பாரு என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே ரொம்ப ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க பிரீத்திக்கு பயங்கரமா கோபம் வர ஆரம்பிக்குது. என்னது, சக்தி பொன்னியை ப்ரப்போஸ் பண்ண போறானா, என்ன நடக்குது, இந்த விஷயத்தெல்லாம் நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே டென்ஷன் ஆயிட்டு இந்த பக்கம் டேரக்டா ஜெயா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சக்தி பொண்ணு எங்க போனாங்கன்னு தெரியல, நீங்க வேணா சக்திக்கு கொஞ்சம் கால் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட அந்த விஷயத்தை கெடுக்கிறதுக்காக இந்த பக்கம் பிரீத்தியுமே ட்ரை பண்றாங்க. அப்ப கரெக்டா ஜெயாமே சக்திக்கு கால் பண்ண, அம்மா ஒண்ணும் இல்லம்மா, நானும் பொண்ணையும் கிளம்பி வந்துகிட்டு இருக்கோம், நாங்க ஒரு முக்கியமான பொருள் வாங்குறதுக்காக வந்தோமா, வாங்கிட்டோம், நாங்க வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தியுமே சொல்லிடுறாரு. அது கேட்டவொடனே இந்த பக்கம் பிரீத்தியுமே அப்ப அவங்க திரும்பி வந்துட்டு இருக்காங்களா, அப்ப இவங்க சொன்ன மாதிரி நடந்திருக்குமா, இல்ல அவங்க ரெண்டு பேரும் வேற ஏதோ பொருள் தான் வாங்க போயிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தியுமே பயங்கரமா போட்டு மனசு குழப்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கரெக்டா இவங்க கிளம்புற டைமுக்குள்ள சக்தியும் பொண்ணியுமே அங்க கார்ல இருந்து வந்து இறங்குறாங்க. அவங்க இறங்கும் போது இந்த பக்கம் பொன்னியோட கையில ஒரு பொக்கே இருக்கு. அந்த பொக்கையை பார்த்தவொடனே இந்த பக்கம் வந்து கார்த்திக் முடிவு பண்ணிடுறாரு, எனக்கு தெரிஞ்சு நான் நினைச்சதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சண்முகமும் பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல சக்தியுமே இவங்க வெக்கப்பட்டுட்டு இந்த பக்கம் சரி வா பொன்னி நம்ம கிளம்பலாம், உன்னோட லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொக்கையும் வாங்கி அந்த காருக்குள்ள வச்சுட்டு இந்த பக்கம் அந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரம் அந்த விஷயத்தை பார்த்த பிரீத்தியுமே பயங்கரமா டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. சக்தி என்னை சுத்தமா மறந்துட்டால, அவளுக்கு அந்த பொண்ணு தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சக்தியை பார்த்து பயங்கரமா கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க.
அதே நேரம் இந்த பக்கம் சந்திரசேகர், ஜெயா எல்லாருமே இருந்துக்கிட்டு சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அந்த பக்கம் லக்கேஜ் எல்லாம் கார்ல ஏற்றி கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த பக்கம் வந்து பொன்னியுமே வந்து ரொம்பவே ஹாப்பியோட இந்த பக்கம் அவங்களோட பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு சக்தியோட கார்ல வச்சுட்டு எதை பத்தியுமே யோசிக்காம டேரக்டா சக்தி கூட ஃப்ரண்ட் சீட்ல வந்து உட்காடுறாங்க. இதை பார்த்த உடனே இந்த பக்கம் கார்த்திக்கு சிரிப்பு வந்துருது. என்ன பொன்னி உங்களுக்கு ஃப்ரண்ட் சீட் செட் ஆகாத, இப்போ என்ன இங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இங்க பொன்னியுமே இருந்துகிட்டு இல்ல இந்த கொடைக்கானல்ல எனக்கு எல்லாமே ஓரளவுக்கு பழகி போச்சு, அது மட்டும் இல்லாம எனக்கு இங்க உட்காரதான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் சக்தி கூட இருக்கிறது தான் விரும்பிட்டு அங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. அதே நேரத்துல பிரீத்தியுமே இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு பயங்கரமா கடுப்பாக ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில என்னோட இடத்த நீ பிடிச்சிட்டல, ஆனா நான் என்னோட பிரம்மாஸ்திரத்தை நான் பயன்படுத்த போறேன், இதுக்கு மேல பாரு ஊருக்கு போன உடனே என்னோட கல்யாணம் நின்னுது, அது மட்டும் இல்லாம என்னை ஏமாத்தி தான் இந்த சக்தியை நீ கல்யாணம் பண்ணுங்கிற எல்லா உண்மையுமே இந்த விஷயத்த நான் சக்தி கிட்ட போட்டு உடைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரீத்தியுமே ஒரு முடிவோட அந்த கார்ல ஏறுறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இங்க சக்தியுமே வந்து அந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்ப இப்பவுமே பொண்ணியை லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த ஒத்துக்கிட்டாங்கன்ட்டு இன்னுமே பிரீத்திக்கு தெரியாது. ஆனா அது தெரிய வரும்போது அவங்க உண்மையிலுமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில எல்லாருமே திருச்சிக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. சேர்ந்த உடனே இந்த பக்கம் அவங்களோட பொட்டிக்கில் இருக்க துணி எல்லாமே இங்க அங்க ஆஃபீஸ் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சக்தியுமே காலையில செக் பண்றாரு. இந்த மாதிரி வந்து சக்தியுமே செக் பண்ணி முடிக்கும் போது பொன்னியுமே ரொம்ப ஹாப்பியோட இந்த பக்கம் வந்து காஃபி எல்லாம் போட்டுட்டு வந்து சக்தி கிட்ட கொடுக்கறதுக்காக வராங்க. அப்ப இந்த மாதிரி வந்து பொன்னியும் சக்தியும் ரொம்ப இன்க்ளூடிங்கா பேசிட்டு இருக்கிற விஷயம், அது மட்டும் இல்லாம அவங்களுக்குள்ளே சிரிச்சுக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்து சந்திராவே கொஞ்சம் டவுட் ஆகுறாரு. அவருமே கார்த்தி கூப்பிட்டு என்னதான்டா ஆச்சு கொடைக்கானல்ல, இந்த மாதிரி பொன்னியும் சக்தியும் எதுவுமே பழைய மாதிரியே இல்லையே, அவங்க ரெண்டு பேரும் ஏதோ தனியா சிரிச்சுக்கிறாங்க, தனியா பேசிக்கிறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கார்த்திகிட்ட கேட்கிறாரு. அப்ப கார்த்திக்குமே இருந்துகிட்டு நான் என்ன பண்ணணும்னு நினைச்சனோ அந்த விஷயத்த நான் கொடைக்கானல்லே பண்ணிட்டேன், அது மட்டும் இல்லாம இங்க சக்தி வந்து பொண்ணுகிட்ட ஆல்ரெடி ப்ரொபோஸ் பண்ணிட்டான், இதுக்கு மேல அவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ், இன்னும் கொஞ்சம் நல்லா ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து இப்போ வந்து ஒரு நல்ல குடும்பஸ்தரா மாறிடுவாங்க, அதனால கவலைப்படாத சந்திரா, நான் நினைச்சதெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் சந்திரசேகருக்கு பயங்கரமான ஹாப்பி. பரவாயில்லடா கார்த்தி, நீ சொன்ன மாதிரி அதை செஞ்சுட்டடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அதே நேரம் இந்த பக்கம் சந்திரசேகருக்கு காஃபி கொடுக்கறதுக்காக பொன்னியுமே வராங்க. அப்போ சந்திரசேகருமே அந்த காஃபியை வாங்கிட்டு இப்போ உனக்கு உடம்பு பரவாயில்லையாமா, ரொம்ப டயர்டா இருந்தியே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த பக்கம் பொண்ணுமே இருந்துட்டு பரவாயில்ல மாமா, நான் நல்லா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சக்தி கொஞ்சம் பாத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் சந்திரசேகருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு மேல என்னோட மருமக என் மகனோட வாழ்க்கையை யாராலையும் கெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் பிரீத்தியுமே இந்த விஷயத்த சக்தி கிட்ட போட்டு உடைக்கணும், சொல்லப்போனா பொண்ணையும் சக்தியும் பிரிக்கணும், அதுக்காக நான் கண்டிப்பா இன்னைக்கு அந்த வேலையை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப உக்கிரமா தயாரா இருக்காங்க. இந்த மாதிரி சக்தி ஆஃபீஸ் போனதுக்கு அப்புறம் அவங்கள தனியா மீட் பண்ணி இந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசணும் அப்படின்ட்டு அவங்களுமே ஒரு திட்டத்தோட இருக்காங்க. அதனால அவங்களோட திட்டம் பலிக்குது அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோல மீட் பண்ணலாம்.